Hi friends, welcome to my channel. இன்றைக்கி வந்து கிராமத்தில் தான் இருக்கோம். போன வீடியோலேயே பார்த்துருப்பீங்க. காலையிலேயே வந்து பிரியாணிலாம் சமைச்சு சாப்பிட்டாச்சு. இப்போ வந்து கோயிலுக்கு தான் கிளம்ப போகிறோம். அதனால இப்போ வந்து குளிக்க போகிறோம். பக்கத்தில் வந்து பம்பு செட்டு இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. அங்கே தான் இப்போ வந்து குளிக்க போகிறோம். இங்கே எல்லார் வீட்லேயும் அந்த மட்டனை வந்து கொடி மாதிரி கட்டி காய போட்டிருக்காங்க வரிசையாக.
அந்த சைடு போட்டிருக்காங்கல்ல இப்போ.
குழம்பு வச்சிருந்தா கொஞ்சம் தான் காலியாக இருக்குண்ணே. பிரியாணி போட்டனால எல்லா கறியும் காலி.
கொடி மாதிரி இந்த மாதிரி போட்டிருக்காங்க.
நான் இந்த ஊர்ல தான் இருந்து அந்த மாதிரி
எப்படி தொட்டியை காணாம
இருக்குல்ல, இந்த ஒரு ஆள் இருக்கார்ல.
குளிச்சிட்டு இருக்காங்க.
தண்ணி போய் அழுக்காயிட்டு.
இந்த மரம் நல்லா இருக்குல்ல, காத்தோட்டமான இங்கிட்டு.
அதான் சொன்னாங்க வாங்கன்னு.
ஆ, இங்கிட்டு நல்லா அழகா இருக்கு.
அது சுடுகாடு.
சுடுகாடா எங்க இருக்கு? இந்த கல்லறை இருக்குல்ல, விஸ்வா உட்காந்துருக்கான்ல. ஆ, கல்லறை இருக்குன்னு சொல்லி பயந்து. விஸ்வா, விஸ்வா, கல்லறையில போய் உட்காந்துருக்க. பேய் இதுல தான் இருக்குமா சொல்லி விட்டாங்க. பேய் இருக்கும் அப்படின்னு சொல்லி விட்டாங்க. சொல்லி தான் விட்டாங்க, பேய் இருக்கும், பொம்பளை பிள்ளைலாம் போவாதீன்றாங்க. இதான் கல்லறையா?
இருப்பாங்களா?
இருக்கிற இடமா? இன்னம்மா இருக்காங்களாம், இன்னம்மா இருக்கிறாங்க.
சும்மா நடந்துட்டு போகணும்.
சும்மா குளிப்போம்.
அடைச்சி வச்சா நிறைய.
அடைச்சிங்க.
ம்.
நான் பம்பு உப்பு தண்ணி பம்பு தண்ணினால பெரிய.
இங்கே எங்க வா போவோம். ஆமா, எங்க தான் வீடு வந்துடும். வெடிக்குது சரியா. கையில வெடிக்குதா?
அப்புறம் கை கொத்துட்டு கொண்டு போய் சாப்பிடுவீங்க.
ஆமா.
அதுவும் கறி சாப்பாடு மீன் சாப்பாடுலாம் கொண்டு போறீங்க.
இங்கே பொங்க வச்சு முடிச்சிட்டாலே சாமி கும்பிட்டாச்சு, அவ்வளோதான். ஆ, எல்லாருக்கும் பிடிக்கும்.
பெருசு.
இது வந்து மீனோட செனை, பெரிய செனையாக இருந்தது. இது வந்து கலிங்க முரல் தான் இப்போ வந்து பொரிச்சுக்கிட்டு இருக்கேன்.
சாமி கும்பிட்டுட்டு சாப்பிடுவீங்களா, சாப்பிட்டுட்டு சாமி கும்பிடுவீங்களா?
சாப்பிட்டுட்டு தான் சாப்பிட்டுட்டு தான் சாமி கும்பிடுவோம்.
சாமி என்ன சாமி?
மாரியம்மா.
ஆமா, சில கோயில்ல வந்து காயெல்லாம் வெட்டி நம்ம சாப்பிடுற மாதிரி தான் இருக்கு.
ஆமாம், அதே மாதிரி. ஆ, அதே மாதிரி.
அது சிலர் வந்து கமெண்ட்ல கேட்பாங்க, கோயிலுக்கு போகும்போது நல்லா மீன் கறியுமா சாப்பிட்டுட்டு போறீங்க அப்படின்னு கேட்பாங்க.
அம்மா காப்பு கட்டி வெள்ளிக்கிழமையே தீச்சட்டி எடுத்துட்டாங்க.
ஈரமா இருக்கு.
அப்புறமா சைவம் சாப்பிட ஆரம்பிச்சிருங்க.
நேர்த்தி கடன். ஆமாம், காப்பு கட்டினதுலேருந்து தீச்சட்டி எடுக்கிற வரைக்கும் வீட்டில் யாரும் அசைவம் சாப்பிட மாட்டோம்.
அசைவம் சாப்பிட
அதுக்கப்புறம் பொங்க வச்சு கிடா வெட்டினோடனே விரதம் முடிச்சிடும்.
சாப்பிடு.
சித்தி பொடிச்சிட்டீங்களா?
ஆ, பொரிச்சாச்சு.
காப்பு கட்டினதுல இருந்தா 1ஆம் தேதியில இருந்து வரது.
ஆ,
மெதுவா. என்ன தெரிஞ்சுடாம?
1ஆம் தேதியில இருந்தா?
அவளுக்கு இந்த இது எடுத்தாதான் கரெக்டா இருக்கும்.
பங்குனி 1ல இருந்து.
1ஆம் தேதினா பங்குனி இருந்துச்சு.
பங்குனி 1 அதுல இருந்து வரோம்.
இப்ப எத்தனை நாள்? ஒரு மாசமா?
முந்தா நாள் ஒரு மாசம் 22 நாள்.
ஆமாம், 22 நாள்.
இன்னைக்கோட 22 நாள். 1ஆம் தேதினா இன்னைக்கு 23.
அப்புறம் இனி எல்லாம் சாப்பிட்டுட்டு கோயிலுக்கு போகலாம்.
ம்.
அது தீச்சட்டி எடுக்கலைன்னா நான் சாப்பிட்டுக்க முடியாது.
தீச்சட்டி அம்மா இன்னைக்கு தீச்சட்டி எடுத்தாங்கன்னா கவுச்சி சாப்பிட மாட்டாங்க.
இன்னைக்கு எடுத்தேன்னா கவிச்சு சாப்பிட மாட்டேன்.
இன்னைக்கு எடுக்கலையா நீங்க?
வெள்ளிக்கிழமையே எடுத்தாச்சு.
நான் முந்தா நாளே எடுத்துட்டு வந்துட்டேன். ஒருத்தர் இல்லை, பிள்ளைகளும் இல்லை, அவங்களும் இல்லை.
சா
நீங்க ஒத்தியாலாம் எடுத்து.
ஊருக்காரங்க 7-8 பேர் எடுத்தாங்க. ஒரு ஊரே இருந்துச்சு. மாலை போல உயரம் இந்த இருக்கு போட்டாலாம்.
ஆ ஆ, அப்ப அது வீடியோ எடுத்து வச்சிருக்கீங்களா?
ஆ. ஆ, இருக்குது, வீடியோவும் இருக்குது தீச்சட்டி எடுத்தது.
வீடியோவா இருக்கு,
ஆமாம், நீ சின்ன சின்ன வீடியோ அனுப்பிச்சி விட்டியலே.
நிறைய இருக்கு. எனக்கு அனுப்ப தெரியல ஃபுல்லா
ஆமாம்.
ஆ, வெடிச்சிராம.
செல்லு ஃபுல்லா. இந்த எங்க சித்தப்பா மக எடுத்துச்சு, தம்பிகளுக்கு அனுப்புவோம்னு சொல்லியே எடுத்துச்சு.
நான்
நீங்களுக்காக தான் வேண்டிக்கிட்டது.
நான் முன்னாடிலாம் நல்லா செனை சாப்பிடுவேன், இப்ப சாப்பிட மாட்டேன்.
அப்படியா?
ரெண்டு பேருமே அம்மா போட்டு
யாருக்கு?
எனக்கு
இவனும் சின்னவனும் பயங்கரமா இருந்தாங்க.
ஆ, அதனால நேர்ந்ததா?
ஆமாம்.
இவங்க அதை செய்ய மாட்டாங்கல்ல, நான் எடுப்பேன்னு. ஐயோ, அதை நினைக்கவே கூடாது. பார்த்து
செனை கண்டிப்பா வெடிக்கும். ஆனா மீன் வெடிக்காது. இங்க மீனும் வெடிக்குது.
சின்ன சட்டியில் எடுத்துக்கிட்டோனோ.
இல்ல, செனை வெடிக்கதான் செய்யும்.
இல்லை, இப்போ கொண்டு போகிறதுக்கு
மச்சான் வந்து வெட்டி வச்சுருந்தாங்களா, அதனால எனக்கு எந்த மீனுமே தெரியல. அப்புறம் சாப்பிட்ட பிறகு தான் தெரிஞ்சிச்சு இது வந்து கலிங்க முரல்னு. நான் வந்து வீடியோவில் வந்து இது ஊளி மீன் சொல்லியிருப்பேன்.
ஆ.
சட்டி பாருங்க.
எனக்கு பழகிட்டு வெடிச்சு வெடிச்சு கை கால்லாம் வெடிக்கும்.
<laughs>
நல்லா சூடெல்லாம் வாங்கி நான் பழகிடுச்சு.
எடுத்துருங்க. ஆ, அப்படி.
அதானே.
நீங்க வேற.
சரி வாங்கிட்டு வா. நீ அந்த வீடியோ எடுத்துக்கினால அவ்வளோதான் போச்சு சொன்னாங்க உதயத்தை.
எங்க?
இங்கே இந்தா இந்தா போகிறேன்.
பால் வாங்க. சரி அவன் வெளில வாங்கிட்டு.
இது என்ன மீன்?
ஊளி ஊளி
ஆ ஓகே.
ஊளி மீன். அந்த அளவுக்கு தெரியாது. இது ஆனா ஊளி மீன்.
ஆ ஓகே.
ஊளா வந்து கொஞ்சம் நல்லா குண்டா இருக்கும். நல்லா சீலா மீன் மாதிரி குண்டு குண்டா பீஸ் வரும்.
உடம்பு. ஆ ஆ, ஆ.
இது ஊளிண்டா. ஊளியும் உலாவும் ஒரே மாதிரி தான் இருக்கும். கொஞ்சம் மட்டும் இது வந்து கொஞ்சம் ஒல்லியா இருந்தா இருக்கும்.
மாறி. ஆ.
அது நல்லா சதை நல்லா தடிமனா இருக்கும்.
இப்போ வந்து கோயிலுக்கு தான் போகிறோம். அவங்க வீட்டிலேருந்து கோயில் வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் தூரம் இருக்கும். அதனால இப்போ வந்து வண்டியில் வந்து ஒருத்தவங்க வீட்டில் வந்து வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். மற்றவங்களாம் இனி வந்து வண்டியில் வரையும் நாங்கள் வந்து எல்லோரும் சேர்ந்து ஒன்றா கோயிலுக்கு போகணும்.
2 நாள். நாளைக்கு பூத்திருவிழா. பூவில் அலங்காரம் பண்ணி தேர் இழுத்து வருவாங்க. அதுக்கடுத்து
செட்டு அந்த மாதிரி
இப்ப இன்னைக்கு தான் தேருண்டாங்க.
அதான் இன்னைக்கு முத நாள் தேரோட்டம். இன்னைக்கு நார்மலாக வரும். நாளைக்கு பூவில் அலங்காரம் பண்ணி வருவாங்க. முத நாள் பொங்கல் திருவிழா.
சுத்தி அந்த மாதிரி வச்சிருக்கா. அப்பா உங்க அப்பாவா இருக்கும் போல என்ன? கால் கையெல்லாம் நீளமா இருக்கும். உங்க அப்பாவா? உங்க அம்மாவா? சரி உங்க அம்மா நீ உங்க அப்பா வர.
அம்மாவா?
ஏ ருத்திகா உங்க அத்தைய வர, உங்க அத்தைய வர, பேசுன அத்தைய வர. இதுல இங்கிட்டு வர, இங்கிட்டு வர, இங்கிட்டுல வர. ரியாசினி அத்தை இதுல வர, இதுல வர.
இங்கிட்ட அங்கிட்டா
இதுல உட்காந்து வர. வர. அப்பா பாவாடையோட பெரிய உரியா இருக்கு.
சட்டையெல்லாம் தூக்கிடுவாங்க.
ரியாசினி அத்தை தலையை பாருங்கம்மா. ஏப்பா இதான் ரியாசினி இப்படியா இருக்கா? பாம்பு மாதிரி வந்துருக்கு. பைத்தியக்காரி. விசாப்பா வர.
பெருசா இருக்கானே.
அப்ப தலை பெருசா இருக்கு பத்தியா விசாப்பாக்கு? என்ன ஒத்த ஒத்த அப்பா ரெண்டு கண்ணு இருக்குப்பா. நல்ல வேலை வாய்.
ஏ விசா அழகா இருக்கான். ஏ விசா உன்னைய வரைஞ்சிட்டா பாரு.
உங்க அப்பதான் வர, உங்க அப்பதான் வர. அதான் அதுல அங்க உங்க அப்பதான் வர.
ஏ
உங்க அப்பதான் எப்ப உங்க அப்பதான் தலையை பாரு. ஆத்தாடியோ இத்தாதானே வருது தலை. கண்ணை பாரு முண்டக்கண்ணு ஆத்தாடியோ.
அது வரைஞ்சிருக்க இவன்.
பள்ளி தாத்தா வர. என்னைய வர, என்னைய வர. விஜயப்பத்தா வர. எப்ப குட்டியா பத்தியா? அவ அவளுக்கு தெரியுதானே செய்யுதுன்னு. எல்லாரும் பெரிய ஆளுக்கு பூரா பெருசு பத்தியா? நான் குட்டியா இருக்கணும்.
பாத்தியா?
பத்தியா குட்டி.
எப்ப
சரி பத்தியா விசா எவ்வளவு தண்ணி வரைஞ்சிருக்கான்னு பாரு. இது அவள உங்க அப்பா தாவ, இது என்னையவன்.
Sudha தான் வர.
ஏ பரவாயில்லையே, ஏலாம் போடுறாங்களே.
டி சி போடு, சி.
சி
ம் ஆ டி.
தலையில போடுவாங்கடா. டி
பரவாயில்லையே.
ஆ எல்லாம் தலையில தானா?
தலையில
டி கரெக்ட்.
இ இ இ போடு.
ஈ போடு, ஈ.
டி எங்க கரெக்டாக போட்டிருக்கா?
பாருங்க.
இ எஃப் போடு, எஃப்.
ம்
ஆ ஆ ருத்திகா குள்ள குள்ள வாத்து பாட்டு படி. போதும் எழுதுறது, நீ பாட்டு பாடு. இங்கே பாரு.
இங்க பாரு,
சீ வாயில வைக்காத. இங்கே பாரு, பாட்டு படி. குள்ள குள்ள வாத்து. இங்கிட்டு திரும்பி படி. இங்கே பாரு. இப்பதாங்க சொல்லிட்டா.
இங்கிட்டு வா.
சொல்லி கொடு.
அப்பத்தாவுக்கு குள்ள குள்ள வாத்து பாட்டு சொல்லி கொடுப்பேன், தெரியவே தெரியாது.
ம் இங்கிட்டு வந்து படி. ம் நீங்க அங்கிட்டு இருந்து படின்னு சொல்லுவீங்க, இங்கிட்டு வருவோம்.
ம், கேட்டுக்கிட்டே இருக்காது. தாயம் தாயமங்கலம்.
வெட்டுது லைட்லாம்.
இது என்ன வண்டி? போலீஸ் வண்டியா?
போலீஸ்.
ஆம்புலன்ஸ். எவ்வளோ வண்டி? அப்படியே கலர் கலர் பூ நிறைய இருக்கு.
கலர் கலர் பூலாம் இருக்கு.
எல்லாம்
அதான் நம்ம ஊர் கோயில் திருவிழா மாதிரி தான் இருக்குண்ணே.
மாதா கோயில் திருவிழா மாதிரியே தான் இருக்கு.
ஆ.
கீழே விழு, கீழே விழுத. அதுதான் நல்லா இருக்கு.
இப்போ வந்து கரும்பு தொட்டில் வந்து எடுக்க போகிறாங்க. அக்கா வந்து நேர்ந்திருந்தாலாம் பேத்தியாளுக்கு, அதுதான் இப்போ வந்து பண்ணுறாங்க.
காட்டுவாசிலாம் தூக்குவாங்க தெரியுமா? அதே மாதிரி.
ஏல விஸ்வா.